நண்பர்களே வணக்கம். நான் packia 360. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரை வேலையில் ஒரு 2 மாதம் ஃபுல்லாக பிஸியாக இருந்துட்டோம். பிஸியாக இருந்தனால எந்த வேலையும் பார்க்க முடியல. அதாவது சாரி, வீடியோ போட முடியல. கடற்கரை வேலையை முடித்த கையோடு அப்படியே வந்து வீட்டு வேலைக்கு வந்தாச்சு. இப்போ இந்த வீட்டு வேலை ஆரம்பித்தோம். நம்ம ஆரம்பிக்கும் போது கூட என்னால் வீடியோ போட முடியல. கொஞ்சம் அர்ஜென்ட்டில் நெருக்கடியான வேலையில் ஆரம்பித்தோம். இப்போ இந்த வீடு ஆரம்பித்து பாருங்கள். அவுட்ரு கலர் போட்டிருக்கோம். உள்ளுக்குள்ளே வந்து எல்லாம் பட்டி வச்சுருக்கோம். பட்டி வச்சு இனி வந்து இப்போ தேய்ச்சி ப்ரைமர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே தேய்ச்ச ஒரு ரூம்பு வந்து கலர் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு டிசைன் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். அப்படி போய் காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் இந்த வீடு நான் மொத்தம் என்ன செலவு வந்துச்சு எங்களுக்கு பெயிண்டிங்க்கு, எவ்வளோ கான்ட்ராக்ட் பேசணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். போர்ட்டிகோ கம்ப்ளீட்டாக வந்து பட்டி பார்த்துருக்கு உள்ளே வெளியில்.
நீங்கள் கேட்டதாவது.
அப்படியே வீட்டுக்குள்ளே போனோம்னா ஒரு ஹாலு, நல்ல ஒரு பெரிய ஹால் தான். இதெல்லாம் பட்டி வச்சு தேய்ச்சி ப்ரைமர் போட்டாச்சு.
ஸ்டாப் பண்ணிக்கிறங்க, சவுண்டு ரெக்கார்ட் ஆகாது கால் வரும்போது.
இந்த வீடு முழுவதும் வேலையை முடிச்சிட்டோம். இந்த வீடு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதில் நான் என்னென்ன வேலை பார்த்துருக்கேன், எவ்வளோ கான்ட்ராக்ட் இது மொத்தம் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் தான். நான் எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக தெளிவாக சொல்கிறேன். நம்ம வேலை பிடிச்சிருந்தா, நம்ம வேலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே இல்லை ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் என்னன்னு சரி, எங்கே வேணாலும் வந்து வேலை பார்த்து கொடுக்கலாம். நம்ம அப்படியே வீட்டை பார்க்கலாம். இப்போ இந்த முகப்பில் பார்த்தீங்கன்னா சும்மா வெறும் கட்டுமானம் தான் இருந்துச்சு. அந்த ரெட்டு ஒயிட்டு இங்கிட்டு வர்ற அந்த டிசைன், அப்புறம் வந்து இந்த சைடு உள்ள டிசைன் எல்லாமே வந்து ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு. இது நானாக தான் டேப் ஒட்டி பார்த்தது. அப்படி உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட் நான் உங்களுக்கு அவுட்டரை காமிச்சிடுறேன். வீட்டோட எலிவேஷன் நம்ம அவுட்ரு பார்க்கலாம். அவுட்ரு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் எல்லாமே வந்து நானாக தான் பண்ணது. டேப் ஒட்டி ஸ்ட்ரக்சர் ஒட்டி பண்ணியிருக்கேன். தூரத்துலேருந்து இந்த வீட்டோட அவுட்லுக் பார்த்தோம்னா உண்மையிலேயே ரொம்ப அருமையாக தான் இருக்குது. இப்போ அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாம்.
வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே கம்ப்ளீட்டாக வந்து எல்லாம் பட்டி வேலை தான். ஃபுல்லாக 2 கோடு பட்டி வச்சு ஒரு கோடு ப்ரைமர், 2 கோடு பெயிண்ட்டு. எங்கள் வீட்டில் ஹாலுக்குள்ளே போகலாம். ஹாலுக்குள்ளே போனால் பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் ஒர்க்கு டபுள் கோடு மாதிரி போட்டு ஃபுல் painting. இதில் வந்து சிம்பிளாக ஒரு 3D design ஒன்று பண்ணியிருக்கேன். எலிவேஷன் அந்த கலருக்கு மேட்சாக வந்து நம்ம டார்க் அண்ட் லைட் பிரிச்சிருக்கோம். அதாவது இங்கே இருக்கிற டார்க் கலருக்கு வந்து டார்க் கலரு ப்ளூ, அப்படியே டார்க் கலர் மெரூன் கலர் போட்டிருக்கோம். இந்த சைடு இந்த கிச்சனில் உள்ள ஆர்ச்சு, இது அவங்க கொத்தனாரே வந்து கட்டுமானத்தில் கட்டியிருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் ஒர்க் பார்த்துருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் பார்த்து ஒரு டபுள் கலர் பிரிச்சிருக்கோம். இப்போ இங்கே ஹாலில் பார்த்தீங்கன்னா கிரைன்ஸ் ஒர்க் பார்த்துருக்கோம். ஃபால் சீலிங் மாதிரி கிட்டத்தட்ட டேப் ஒட்டி வந்து ஸ்ப்ரே ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபால் சீலிங். ஃபால் சீலிங் கிடையாது, நாங்கள் டேப்பில் ஃபால் சீலிங் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு டிசைன். இது ஒரு பெட்ரூம். இது ஃபுல்லாக வந்து ஸ்டென்சில் டிசைன். அப்படியே நம்ம அடுத்த ரூமுக்கு போகலாம். அடுத்த ரூம் வந்தோன்னா இதுதான் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, கல்யாணம். இது மாப்பிள்ளையோட பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து pink colour light and dark போட்டிருக்கோம். அதில் ஒரு சின்ன பூ டிசைன் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன், கையில் வரைஞ்சிருக்கேன். அப்படியே இதில் டேப் போட்டு இங்கே சீலிங் வேறு ஏற்றி விட்ருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நம்ம ஒட்டு மாதிரி பண்ணியிருக்கோம், கிராண்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்படியே இந்த சைடு செவுத்துல பார்த்தோன்னா 2 ஹார்ட்டு, ஒரு ரொமான்டிக்காக இருக்கிறக்காண்டி 2 ஹார்ட் போட்டிருக்கோம். அதில் வந்து பெரிய ஹார்ட்டில் மீ, சின்ன ஹார்ட்டில் யூன் போட்டிருக்கோம், நான் நீ அப்படிங்கிற மாதிரி. அப்படியே வெளில வரலாம். வந்தேன்னா இந்த இடம் கொஞ்சம் ப்ளைனாக இருக்குது அப்படிங்கிறக்காண்டி ஒரு 4 லீஃப் போட்டிருக்கேன், மணி பிளான்ட் லீஃப் மாதிரி. ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம வேலை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலை ஏதாச்சும் இந்த மாதிரி painting ஒர்க் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க நம்மளை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.